இது வந்து கல்யாண குத்துன்னு சொல்லுவாங்க, சிறுமலை குன்றுகள்னு சொல்லலாம். நம்ம வழக்கத்தில் ஒவ்வொரு கிராமத்துக்கு ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி அது பாச மொழி வேறு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மண் வாரிட்டு வந்துங்க பாருங்கள், ஒரு தனி நபருக்காக ஒரு பாதை அமைப்பதற்காக அமைச்சிருக்காரு. இந்த பாதை ஏற்கனவே அமைச்சிருக்காங்க. ஆனால் அப்பயும் நாங்கள் கேட்கும்போது கரும்பு ரோடுக்கு மட்டும்தான் சொன்னாங்க. அதனால் அன்றைக்கி நாங்கள் சூழ்நிலைக்கு விட்டுட்டோம். ஆனால் இப்போ என்னன்னாக்கா இந்த மண்ணெல்லாம் சுரண்டி சுரண்டி கொண்டு வந்துங்க மடுவில் விடுறதில் மழை வரும்போது தண்ணியில் வந்து இது அடிச்சுன்னு போடுது. ஏன்னா இது மடுகு. அப்போ இந்த மண்ணெல்லாம் அடிச்சுட்டு போகும், மறுபடியும் இந்த மலை குன்றுகளை தோண்டி வந்து மறுபடியும் கொட்டுறாங்க. இது வட்டாட்சியர் அவர்களிடம் முறையிடும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, உனக்கும் ஆரோக்கியம் வந்து முன்விரோதம், அதனால தான் நீ அவர் மீது ஒரு தாக்கத்தோட சொல்கிற அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு.
ஏற்றுக்கொள்ள.
அதே போல் நீங்கள் கொடுத்த புகார் மீது நான் நடவடிக்கை எடுக்க முடியாது, நீங்கள் வந்து பொய் புகார் கொடுக்குற அப்படின்னு சொல்கிறாரு. நீங்களே பாருங்கள், இது ஓடையா இல்லையா? தாசில்தார் அவர்கள் வந்து நேரடியாக அங்கே பார்க்கணும். ஆனால் அவர் ஒரு ஆள் அனுப்பிச்சார், தப்பு இல்லை. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா ஓடையே இல்லை, அது தீர்க்கப்படாத தரிசி, அதனால் ஒரு விவசாயி எதை வேணால் பண்ணிக்கலாம், பக்கத்தில் இருக்கிறவங்க தான் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், இது வந்து மிகப்பெரிய ஓடை. இந்த ஓடையை வந்து மண்ணை கொட்டி கல்லெல்லாம் கொண்டு வந்து கொட்டி இது போல் தனிநபர் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஆதி காலத்தில் இது பாட்டே கிடையாது, இது வந்து மிகப்பெரிய ஓடை. இது இங்கே பாருங்கள், எல்லாமே ஆக்கிரமிச்சிட்டாங்க. அதை போல் ஆக்கிரமிச்சிட்டு வட்டாட்சியர் அவர்கள் வந்து நான் முறை கேட்கும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, என் மீது வந்து ஏதாவது ஒரு கருத்து மோதல் உருவாக்க விதத்தில் அவர் வந்து என்னை பேசுகிறார். அது எப்படி நான் எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. உனக்கு ஆரோக்கியம் முன் விரோதமாக இருக்கான், நீ அதான் பேசுகிற அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவர் விடுகிற வார்த்தைகள் வந்து எனக்கு உண்மை ஒன்றே ஒன்று, எனக்கு வந்து உண்மை வெளியே தெரிய வருது. ஒருவேளை இந்த நபர்கிட்ட வந்து அவர் ஏன்னா கை நீட்டி பணம் வாங்கிட்டாரோ என்று எனக்கு அந்த சந்தேகம் ஏற்படுது. ஏன்னா என் மீது அப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கும்போது எனக்கு அப்படி ஒரு குற்ற உணர்வு தோணுவது இயல்பு தானே. நானும் ஒரு சராசரி மனிதன் அப்படின்ற போது எனக்கும் அந்த இயல்பாக எனக்கு தோன்றுறது. அது போல தான் வட்டாட்சியர் இங்க பாருங்கள், மாடெல்லாம் மேயுது இங்கே பாருங்கள். ஆனால் வட்டாட்சியர் அவர்கள் எதனால் அப்படி ஒரு கருத்து மோதல் என் மீது முன்வைக்கிறார் என்பதுதான் எனக்கு புரியல. இது காலங்காலமாக மாடு மேய்ப்பதற்காக நாங்கள் பயன்படுத்தப்பட்ட ஒரு இடம் இது ஆதி காலத்தில். ஏன்னா பயிர் வச்சுருவாங்க சுற்றியா, இந்த கல்யாணத்து குன்றுகள் மட்டும்தான் இருக்கும். இந்த குன்றுகளை தான் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இங்கே தான் வந்து தண்ணி காட்டிட்டு ஓடிட்டு போவாங்க ஆதி காலத்துலேருந்து. இது வாழாடி வாழ வந்துட்டு இருக்குது இது. ஆனால் இப்போ தனிநபர் வந்து இப்படி ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு சொல்லி அவர்கிட்ட முறையிட்டா தாசில்தார் அவர்கள் சொல்லும் வார்த்தைகள், உன்னை தவிர வேறு யார் வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நான் எடுக்க தயார் அப்படின்றார். அப்படின்னா நான் யாருன்றது அவருக்கு என்ன தெரியும்? நான் என்ன இது வரைக்கும் ஆர்ஐக்கு என்ன இப்போ கூட பாருங்கள், அது ஒரு வீடியோ இருக்குது, நான் காட்டுறேன், ரெக்கார்ட் இருக்குது. ஆர்ஐக்கு எனக்கு எந்த விதமான தவறுமே இது வரைக்கும் அவருக்கு எனக்கு முன்விரோதம் கிடையாது. நான் அவரை பேசுனது கிடையாது. இன்றைக்கி தான் பார்த்தேன், இன்றைக்கி தான் பேசுகிறேன், ஃபோனில் பேசி வர வச்சு பேசியிருக்கேன். ஆனால் அதுக்கெல்லாம் தாசில்தார் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, முன்விரோத காரணத்தால் தான் நீ அவரை பேசுகிறீங்க, இது வந்து தவறு, நீங்கள் வந்து மேய்ச்சல் புறம்போக்கு தானே சொன்னேன். நான் வந்து வழக்கத்தில் சொன்னேன். அதாவது எப்படின்னா, நாங்கள் ஆடு மாடு மேய்க்கிறதுக்காக பயன்படுத்த இடம்னு சொன்னோம். ஏன்னா நாங்கள் அப்படி தான் மேய்ச்சோம். அந்த வழக்கு முறையில் சொன்னதால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது தீர்க்கப்படாத தரிசி, அது நீங்கள் மேய்ச்சல் புறம்போக்குன்னு சொன்னதால் உண்மைக்கு புறம்பாக நீங்கள் தகவல் கொடுக்குறீங்க இது சரியில்லை, அதனால் நீ சொன்னால் நான் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். எங்கள் கிராமத்திற்காக நான் ஒரு பொது சேவகர். நான் கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக மக்களுக்காக நான் அடிப்படை வசதிகளை நான் வந்து போராடி இருக்கேன், வென்று கொடுத்துருக்கேன். நான் வந்து உரிமைக்காக தான் குரல் கொடுக்குறேன். ஆனால் தாசில்தார் போல் நான் வந்து ஒரு தவறான பாதைக்கு நான் போகலை. இது வந்து ஓடை, இங்கே பாரு தண்ணி வரும், நீங்களே பாருங்கள். அவர் ஓடையிலே கோட்டையில் ஓடையே கிடையாதுன்னு சொல்லி பகிரமாக குற்றம் சாட்டுறாரு பாருங்கள். இதுக்கு அவர் சொல்கிற குற்றச்சாட்டுக்கு என்ன காரணம்னு பார்த்தோன்னா, மேய்ச்சல் புறம்போக்குன்னு அப்படி ஒரு வார்த்தை நீ தப்பாக சொன்ன இல்லையா, அதனால் அந்த ஒரு காரணத்துக்காக அவர் இவ்வளோ பெரிய உண்மைகளை மறைத்து பொய்யை உண்மையாக்கி கொண்டு வருவது எனக்கு வந்து ஒரு சந்தேகம் எனக்கு ஏற்படுது. இப்போ என் மீது வந்து உனக்கும் அவங்களுக்கும் முன்விரோதம்னு சொன்ன வட்டாட்சியர் அவர்கள் ஏன் இவர் வந்து கையிட்டு பணம் வாங்கியிருக்கக்கூடாது, ஏன் இப்படி அவர் பேசக்கூடாது, என் மீது அது அவர் மேலே ஒரு அவநம்பிக்கை ஏற்படுது. அது இயல்பு தானே. அதனால் வட்டாட்சியர் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டாம். இது போல் துணை போகிறார்கள், சமூக விரோதிகளுக்கு துணை போகும் வட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது ஓடையான பகுதி.